Welcome to Ashif YouTube channel. Hi friends, வாங்க மக்ரூனி செய்வது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
अच्छा
அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, லைக் பண்ணுங்கள்,
अच्छा
கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாருங்கள்,
अच्छी रंग
ரோல் மக்ரூனி
अच्छे
செஞ்சுருக்கேன். இது எப்படி செய்யலாம் பார்க்கலாம். ஆஃப் கேஜ் மக்ரூனி எடுத்திருக்கேங்க.
तो बोल रहा
ஸ்ப்ரிங்கில் ஸ்ப்ரிங் மக்ரூனி. வெங்காயம், தக்காளி, புதினா, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு, ரெண்டு பச்சை மிளகா எடுத்திருக்கேன் அரைஞ்சி.
तो सब बोल रहा खाना खाना भी बोला तो किसी ने बोलना भाई
பாருங்கள், ஸ்ப்ரிங் மக்ரூனி ஆஃப் கேஜ் எடுத்திருக்கேன்.
अम्मा जी के तो के मरिया ही सात मरिया का सात
பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை. எண்ணெய் சூடான பிறகு பாருங்கள், எண்ணெயை சேர்த்துக்கலாம்.
अम्मा जी दो जना का अम्मा जी हाँ तो तब ना होता है।
குக்கர் சூடாயிடுச்சு. இப்போது பட்டை லவங்கம் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கு இல்லையா, அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் சீக்கிரம் வதங்கணுன்னா கொஞ்சம் சால்ட்டு சேர்த்து, நம்மளுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். அப்போ தான் சீக்கிரமாக வெங்காயம் வதங்கும் உப்பு சேர்த்தா. இப்போ பாருங்கள், இஞ்சி பூண்டு அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம்.
हाँ
நல்லா வதங்கின பிறகு தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிட்ட பிறகு பச்சை மிளகா சேர்த்துக்கலாங்க.
अच्छा भलाई।
ரெண்டு பச்சை மிளகா தான் எடுத்திருக்கேன். பச்சை மிளகா சேர்த்து அதையும் வதக்கிடலாம். புதினா, கொத்தமல்லி நல்லா வதக்கிட்டு சக்தி மசாலா ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மசாலா நல்லா வதங்கினா இப்போ தான் டேஸ்ட்டு தராங்க. மசாலா வதங்கிடுச்சு. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். சுட தண்ணி பக்கத்தில் வச்சுருந்தேன் இல்லையா, இப்போ தான் சீக்கிரமாக ஆகும். இப்போது மக்ருனி சேர்த்துக்கலாம். பாருங்கள், சேர்த்துக்கணும். ஒரு முட்டை அடி ஒரு முட்டை போட்டிருக்கேன் நான். முட்டையும் அதில் சேர்த்து மேலே போட்டுட்டு.